நான் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு கிறிஸ்தவ பேர் இருக்குது, நான் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையான சபைக்கு போகிறேன், நான் காணிக்கை கொடுக்குறேன், நான் தசமபாகம் கொடுக்குறேன், அதனால நான் பரலோகத்துக்கு போகணும்னு சொல்கிறீங்களா? அது மட்டும் பரலோகத்துக்கு போகிறதுக்கான ஒரு டோக்கனா? ஒரு முக்கியமான ஒரு பேசேஜ் நாம் படிக்கலாம். புதிய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது கடைசி காலத்தில் மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி ஒரு பட்டியலே ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். எப்படி மனுஷர்கள் தற்பிரியராக இருப்பாங்க, பணப்பிரியராக இருப்பாங்க, வீம்புக்காரராக இருப்பாங்க, அகந்தை உள்ளவர்களாக இருப்பாங்க, தூஷிக்கிறவர்களாக இருப்பாங்க, தாய் தந்தையோட வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருப்பாங்க, நன்றி அறியாதவர்களாக இருப்பாங்க, பரிசுத்தம் இல்லாமல் இருப்பாங்க, சுவாப அன்பில்லாதவர்களாக இருப்பாங்க, இணங்காதவர்களாக இருப்பாங்க, அவதூறு செய்கிறவர்களாக இருப்பாங்க, இச்சையடக்கம் இல்லாதவர்களாக இருப்பாங்க, கொடுமை உள்ளவர்களாக இருப்பாங்க, நல்லோரை பகைக்கிறவர்களாக இருப்பாங்க, துரோகியா இருப்பாங்க, துணிகரமா பாவம் செய்கிறவர்களாக இருப்பாங்க, இருமாப்புள்ளவர்களாக இருப்பாங்க, தேவ பிரியர் இல்லாமல் சுகபோகமாய் வாழ்றதுக்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பாங்க, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாக இருப்பார்கள். கடைசியில் ஆண்டவர் சொல்றாரு, இப்படிப்பட்டவர்களை விட்டு என்ன பண்ணு, நீ விலகிருன்னு சொல்றாரு. இந்த பேசேஜை படிக்கும் போது நமக்கு ஏற்றால் போல ஒரு வார்த்தை எதுவுமே அதுல இல்லையா? நம்ம அவ்வளோ நூறு சதவீதம் ஆண்டவருக்கு நம்ம அவ்வளோ உண்மையா இருக்கோமா? ஆண்டவர் சொல்றாரு, அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் ஒரு சில பேர் தான். உலகத்தில் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், தமிழ்நாட்டில் வந்து லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். ஆனா எல்லாருமே பரலோகத்துக்கு போக போறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அழைக்கப்பட்டவர் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர் வெகு சிலர் தான். நான் திரும்பவும் சொல்றேன், நான் வந்து கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்துட்டேன், நான் வந்து எனக்கு கிறிஸ்தவ பேர் இருக்கு, நான் வாரம் வாரம் சபைக்கு போறேன், நான் ஆண்டவர் நான் வந்து நான் வந்து ஆராதிக்கிறேன், நான் கீபோர்டு வாசிக்கிறேன், நான் கிட்டார் வாசிக்கிறேன், நான் வந்து ஒர்ஷிப் லீட் பண்றேன், நான் வார வாரம் காணிக்கை கொடுக்குறேன், நான் வந்து தசாம்பாகம் போடுறேன், அதனாலலாம் பரலோகத்துக்கு போக முடியாது. இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் பணப்பிரியரா இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் வெறும் பணத்துக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் வந்து சொத்துக்காக பணத்துக்காக கோர்ட்டு வாசல் நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் தன்னுடைய சொந்த தாயும் தகப்பனையும் முதியோர் இல்லத்துல விட்டுட்டு அவங்க சுகபோகமா வாழ்றாங்க தெரியுமா? நான் சொல்ற கிறிஸ்தவத்துல தான் சொல்றேன். நான் நான் மற்றவர்களை பத்தி நம்ம நம்ம டெஸ்டிஃபை பண்ண முடியாது. கிறிஸ்துவா இருக்கிற நீங்கள் நானும் உண்மையா இருக்கோமா? அவருடைய வார்த்தைக்கு நம்ம உண்மையா நம்ம வாழ்றோமா? அப்ப இதெல்லாம் இப்படிப்பட்ட வசனத்தால் நம்ம வாசித்த பிறகு பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம உண்மையாகவே நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கோமா நம்ம போவோம்னு சொல்லி. பரலோக ராஜ்யம் வந்து போகிறது வந்து அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாதுங்க. இந்த உலகத்தில் ஆண்டவர் நமக்கு எல்லாமே கொடுப்பாரு. இந்த உலகத்தில் வந்து ஆண்டவர் நமக்கு வந்து நல்ல செல்வாக்கை கொடுப்பாரு, நல்ல வீடை கொடுப்பாரு, நல்ல சம்பாதியத்தை கொடுப்பாரு. நமக்கு தேவையான காரை எல்லாமே நம்ம வாங்கிக்கலாம், வீடு வாங்கிக்கலாம், கார் வாங்கிக்கலாம், நம்ம பசங்களை ரொம்ப ஹைஃபை ஸ்கூலில் படிக்க வைக்கலாம். பட் ஆனால் அது மட்டும்தான் வந்து வாழ்க்கைன்னு கிடையாது. அப்போ இந்த கண்டிஷன்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்காரு. அப்போ இதன்படி நம்ம வாழ்கிறோமா? கிறிஸ்தவத்தில் வேதத்தில் பிரியமாக இருக்கிற நீங்கள் நானும், வார வாரம் சண்டே சர்ச்சுக்கு போகிற நீங்கள் நானும், வார வாரம் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்குற நீங்கள் நானும், ஆண்டவருக்கு தவறாமல் தசமபாகம் கொடுக்குற நீங்கள் நானும், இதெல்லாம் நம்ம பின்பற்றுறோமா? பரலோகம் என்பது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. அது வந்து நம்ம போகணுன்னா இந்த உலகத்தை நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த உலக காரியத்துக்கு யார் சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்க வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கான அநேக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த உலக காரியத்துக்கு மட்டுமே நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொன்னீங்கன்னா, சாரி டு சே, பரலோக ராஜ்யத்துக்கும் உங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நீண்ட ஒரு மிகப்பெரிய இடைவெளி கேப் ஒன்று இருக்குது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வசனத்தை நல்லா உட்காந்து யோசிங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, நம்ம எப்படி இந்த பூமியில வாழ்றோம்னு சொல்லி. பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்காக நம்ம ஆயத்தமாக இருக்கோமா, இல்லை நரகத்துக்கு போகிறதுக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கோம்னு சொல்லி.